வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப இடைவெளி விட்டாச்சு இல்லையா? சரி, இன்னையிலிருந்து நாம கிருஷ்ண தந்திரம் அப்படின்ற கதை தான் கேட்க போகிறோம். கதையினுடைய ஆசிரியர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இந்திரா சவுந்தரராஜன் ஐயா தான். இந்த கதையை பற்றிய ஒன்லைன் என்னன்னா, கண்ணமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் கதை நடக்கிறதுல இருந்து ஒரு முந்நூறு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி மன்னார் அப்படின்ற அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தவருக்கு அந்த கடவுள் ஸ்ரீகிருஷ்ணனே வந்து ஒரு புல்லாங்குழலை கொடுக்குறாரு. அந்த புல்லாங்குழல் இப்போவும் அதே கிராமத்தில் தான் இருக்கு. கடவுளே வந்து கொடுத்த ஒரு விஷயத்த இந்த கால மக்கள் தேடாமல் இருப்பாங்களா? அப்படி தேடப்படுற ஒரு பயணம் தான் இந்த கிருஷ்ணஜாலம். கதை வந்து ரொம்ப சிம்பிளாக நான் ஆன்லைன் சொல்லிட்டேன். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ட்விஸ்ட்டும் சஸ்பென்ஸும் பயங்கர த்ரில்லாக இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ கிருஷ்ணன் வந்து ஒருத்தருக்கு புல்லாங்குழல் கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் வாழ்ந்த கட்டத்தில் நடந்த விஷயங்கள் முதல்ல இருக்கும். அதுக்கப்புறமா கதை ஸ்டார்ட் ஆகும். அவர் காலத்தில் நடந்த விஷயங்களை படிச்சிடுறேன், கதையை எப்போதும் போல் நரேட் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம கண்ணமங்கலம் கிராமத்துக்கு போவோம். மன்னார் தன்னை ஒரு பாகவதனாகவோ இசையை கசடர கற்ற ஒரு வித்வானாகவோ எல்லாம் கருதவில்லை. அப்படி கருதவும் அவனுக்கு தெரியாது. வாழ்க்கை போகிற போக்கில் போகின்ற ஒரு சாமானியமான அவன் அதே போக்கில்தான் அந்த புல்லாங்குழலை எடுத்து வாசிக்கவும் செய்தான். ஆனால் தேனை தெரிந்து குடித்தாலும் தெரியாமல் குடித்தாலும் அது எப்படி இனித்தே தீருமோ அப்படியே அவனது இசைக்கும் ஒரு சக்தி இருந்து அது விலங்குகளை கூட மயங்க செய்துவிட்டது. மாட்டுக்காரனின் மாடுகள் மட்டுமல்ல, ஊரில் இருக்கும் மாடுகள் எல்லாமும் மன்னார் வாசித்தபடி அமர்ந்திருக்கும் ஊரின் எல்லைப்புறம் நோக்கியே செல்ல ஆரம்பித்தன. ஊரே அதை ஆச்சரியமாக பார்த்தது. ஆடு மாடுகளே எனக்கென்னவென்று போகும்போது ஊர்க்காரர்கள் சும்மா இருப்பார்களா? அவர்களும் அந்த ஆடு மாடுகளை பின்தொடர்ந்து சென்றனர். மன்னார் மட்டும் வாசித்து கொண்டே இருந்தான். கிட்டத்தட்ட ஊரே காலியாகிவிட்ட நிலையில் குளித்துவிட்டு வருவதாக கூறிச் சென்ற அந்த மாட்டுக்காரன் மட்டும் ஊர் சபை தலைவர் வீட்டு முன் போய் நின்றிருந்தான். யாரு இந்த மன்னார், ஊர் சபை தலைவர் யாரு, சபை தலைவர் வீட்டு முன்னாடி போய் நின்னது யாருன்றதையெல்லாம் அடுத்தடுத்த ஒவ்வொரு பார்ட்டினுடைய இன்ட்ரோ வர்றப்பவும் கேட்டு கதையை அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ கதைக்குள்ளே போவோம். கதை கண்ணமங்கல கிராமத்துல இருந்து ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற திரௌபதி அம்மன் கோவில்ல அதிர்ச்சியான முகத்தோட நிற்கிறா ஷியாமலா. ஷியாமலா பக்கத்திலேயே அந்த ஊரை சேர்ந்த அன்புமணி இருக்கா. அப்புறம் அந்த திரௌபதி அம்மன் கோவிலினுடைய பூசாரியும் இருக்காரு. இவங்க மூணு பேரும் எதிரில் இருக்கிற அந்த பைராகியை தான் பார்த்துட்டு இருக்காங்க. பைராகியோ ஷியாமலா பற்றிய ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா உள்ள இருக்கிற திரௌபதி அம்மன் பக்கத்துல இருக்கிற மரப்பெட்டியை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு நிற்கிறாரு. பூசாரியே பேச்சையும் ஆரம்பிக்கிறாரு. சாமி யாரு? எங்க ஊர் விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே. நான் யாரா? பைராகின்னு சொன்னேன். அதுக்கு தான் மாயாவி, மாந்திரிகன், பிச்சைக்காரன்னு உன் ஊர்ல எனக்கு நிறைய பேர் வச்சிருக்காங்கன்னு அந்த பைராகி சொல்றாரு. அதுக்கெல்லாம் ஒரு விதத்துல நீங்களும் தான் காரணம். எங்க ஊரையே சுத்தி சுத்தி வர்றீங்க, நீங்க யாருன்னு சொல்ல வேண்டாமான்னு பூசாரி கேட்க யாருன்னு சொல்லலைன்னா என்ன வேணா பேசுவீங்களான்னு பைராகி சொல்றாரு. நீங்க வந்ததுல இருந்து தானே சாமி எங்க ஊர்ல எல்லாமே தப்பு தப்பா நடக்குதுன்றாரு பூசாரி. இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ காரசாரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஷியாமலா இதையெல்லாம் கவனிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ஷியாமலாவுக்கே தெரியாத ஒரு விஷயம், அவளுக்கு முதல்ல திரௌபதினு ஒரு பேர் இருந்திருக்கும். அது அவளுக்கு தெரியவே தெரியாது. அந்த விஷயத்த இந்த பைராகி அவகிட்ட சொல்லியிருந்திருப்பாரு. ஷியாமலா வந்து வைணவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. வைஷ்ணவர்கள் எல்லாரும் அந்த நாராயணனை சரணடைகிறது தான் தன்னுடைய கடமை அப்படின்னு ரொம்ப ஆச்சாரமா வாழக்கூடியவங்க. நிறையா ட்ரெடிஷ்னலான விஷயங்கள் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த ஷியாமலாவுக்கு தனக்கு திரௌபதினு ஒரு பேர் இருக்கான்றதை நினைக்கிறப்ப அவளுக்கு ஏனோ அதை ஏற்றுக்கவே முடியலை. பயங்கரமாக குழம்புனபடி இருக்கா. இந்த பைராக்கியும் ஷியாமலாவை பார்த்து, என்னம்மா நான் உன்னை திரௌபதினு கூப்பிட்டது உனக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்கு போல இருக்கே அப்படின்றாரு. அவனும் ஆமான்ற பாவனையோட அவரை பார்க்குறா. நான் சொன்னதெல்லாம் உண்மை குழந்தா, நீ போய் உன் அப்பா கிட்ட கேளு, அவர் சொல்லுவாரு. அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஏதாவது அவர் புழுகினா ஹரித்வார் பல்ராம் பாண்டேவை தெரியுமான்னு கேளு, அதுக்கப்புறம் அவர் உன்கிட்ட பொய் சொல்ல மாட்டாரு. அப்புறமா அவர்கிட்ட சொல்லு, என்னையெல்லாம் அவ்வளோ சுலபமாக இந்த ஊரை விட்டு துரத்த முடியாதுன்னு. அவர் யாரையாவது எனக்கு எதிரியா ஏவி விட்டா நான் அவங்கள நண்பனாக்கிக்கிடுவேன்னு சொல்லு. இப்போ கூட ரெண்டு பேரை நண்பனாக்கிக்க தான் வந்தேன். வழியில இந்த திரௌபதியை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு போலான்னு உள்ள நுழைஞ்சேன். நீ இவளை சாதாரணமாக நினச்சிடாத, இவ மகாசக்தி. இவ அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்றத சிலர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அஞ்சு பேர்னா பஞ்சபூதம்னு அர்த்தம். பஞ்சபூதங்களுக்கு தான் இவ துணைவி. அதாவது பஞ்சபூதங்களுக்கு இவகிட்ட இருந்து தான் சக்தி போகுது. இவளை வணங்கினா பஞ்சபூதங்களால நமக்கு எந்த உற்பாதகமும் ஏற்படாது. என்ன புரியாத மாதிரியே பேசுறேன்னு பார்க்காத, போக போக எல்லாம் உனக்கு புரியும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். பை the by, உனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். மேலே புன்னை மரத்தடியில் நீங்கள் பார்த்த காட்சிகள் எல்லாம் நூறு சதவிகிதம் இல்யூஷன் தான். அதாவது என் மனசோட பிம்பங்கள் அது. இன்னைக்கு சில பிம்பங்களை ஃபாரின்ல ஹோலோகிராம் மெத்தடில் பெரிய பெரிய கட்டடங்கள்ல காட்டுறாங்க. அதுக்கு பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்களையும் கண்டுபிடிச்சி பயன்படுத்துகிறாங்க. அதே ஹோலோகிராமை நான் இங்கே வேறு விதமாக காட்டுறேன். இதுக்கு பீதாம்பர ஜாலம்னு பேர். விரிவா விவரமா அப்புறம் பேசலாம். இதெல்லாம் அந்த கிருஷ்ணஜாலம் முன்னாடியும் கிருஷ்ண தந்திரம் முன்னாலேயும் கால் தூசு பெறாது. வரட்டுமான ஒரு பெரிய மலை வர்றது மாதிரியே நிறைய பேசிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த பூசாரிக்கும் மலைப்பா இருக்கு. மௌனமா இருந்த அன்புமணியும், ஷியாமலா இவர் பெரிய ஆளாதான் இருப்பாரு போல இருக்குன்றான். அதுக்கு அந்த பூசாரி, பெரிய ஆளோ சின்ன ஆளோ கடைசி வரை எதுக்கு வந்தேன்னு சொல்லவே இல்லை பாத்தியா அப்படின்றாரு. ஷியாமலா மட்டும் அப்பா கிட்ட எல்லாத்தையுமே கேட்கணும் அப்படின்னு அதையே யோசிச்சுட்டு இருக்கா. யார் இந்த பைராகி, எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு, ஏதோ புன்னை மரத்தடியில ஏதோ காட்சி காட்டினதாலாம் சொன்னார் இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்றத போக போக பார்த்துக்கலாம். இப்ப இதே கிராமத்துல இருக்கிற இன்னொரு ஃபேமிலியை பார்க்க போறோம். நல்லா இருட்டிடுது.
தமிழழகன் அப்படின்றவன் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வீட்டுக்குள்ள ஏதோ பெரிய சத்தம் கேட்டுட்டு இருக்குது. அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில சண்டை நடந்துட்டு இருக்கு. தமிழழகனோட அப்பா பேரு மருதாச்சலம். இவர் வந்து ஒரு ஊற்றாய்வாளர். அதாவது நிலத்துக்கு அடியில தண்ணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க இல்லையா, அதுதான் இவருடைய தொழில். ரொம்ப கரெக்டாக தண்ணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடியவர். பகல் முழுக்க இந்த வேலையாக தான் இருப்பார். யாராவது அழைச்சிட்டு போவாங்க. ஒரு நல்ல ஊற்று அகப்படுறது ரொம்ப கஷ்டம். அப்படி அகப்பட்டாலும் அது பூமிக்கடியில் நூறு அடிக்கு கீழே இருக்கும். பட் இவங்களை வந்து இந்த கேணி தோண்டணும் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறவங்களோ ஒரு ஐம்பது அடி கூட தோண்டி பார்க்க மாட்டாங்க. இன்னும் தண்ணியே வரலையேன்ட்டு இவரை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கும் அப்படிதான் ஒன்று நடந்திருக்கும். அதனுடைய எதிரொலிப்பு தான் வீட்டுக்குள்ளே அப்பாவுக்கும் பையனுக்கும் ஃபைட் நடந்துட்டு இருக்கு. பத்தடி தோன்றதுக்குள்ள தண்ணி வந்துடுச்சானா என்ன அர்த்தம்? இது என்ன ஆறு பாயிர பூமியா? காலங்காலமா வறண்டு கிடக்கிற காஞ்ச பாய ஊரு. இன்னும் கொஞ்சம் தோண்டுவோங்கிற எண்ணமே இந்த பயல்களுக்கு இல்லையே. இங்க நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா கித்தாப்பா இப்பவே மந்திரி ஆயிட்ட மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க. அரசியெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னா கேட்க மாட்டேன்ற. வெங்கடாச்சலம்னு வச்ச பேரையும் தமிழழகன்னு மாத்திக்கிட்டு கூத்தடிக்கிற. யாராச்சும் வந்து என்கிட்ட தமிழ் இருக்கானா இங்கிலீஷ் இருக்கானான்னு கேட்கும்போது எனக்கு பத்திக்கிட்டு வருது. கால் காசுக்கு துப்பில்லாத உனக்கு எதுக்குடா புது பேரு, வீணா போனவன்டா நீ அப்படின்ட்டு மருதாச்சலம் பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. இதையெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம இவனோட ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு வெளியில வரான் தமிழழகன். எதிர்லையோ அந்த பைராகி. தெருவுல நல்லா இருட்டா இருக்கிறதுனால ஒரு கருப்பு உருவமா தெரிகிறாரு வர்றவர். இவனால தைரியமாவே யார் அதுன்னு கேட்குறான். யாரா, மேலே தேடிக்கிட்டு வந்தியே அதே பைராகின்னு பதில் சொல்லிக்கிட்டு தெருவிளக்கு வெளிச்சத்துல முகத்தை காட்டுறாரு. தமிழழகனுக்கு அவரை நேரில் பக்கமும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கு. நீங்களா? நானே தான். என்னப்பா என்ன ரொம்ப ஆவேசமாக தேடி வந்த போல இருக்கே. ஆ ஆமாம், நீங்கள் தான் ஊருக்குள்ளே மேஜிக் பண்ணிட்டு திரியுறீங்களா? மேஜிக்கா அப்படின்னா இப்போ என்ன என்கிட்ட சண்டை போட வந்திருக்கீங்களா? சண்டையா? சேச்சா, நீ தான் உன் அப்பாவோட இப்போ சண்டை போட்டுட்டு இருந்த, கோவிச்சிட்டும் வெளியில வந்த. நான் வந்திருக்கிறது என்ன உனக்கு புரிய வைக்க. இவர் இப்படி புதிரா பேசவும் அவன் அடுத்த கேள்வி கேட்காம அவரையே பார்த்துட்டு இருக்கான். ஆமா, என்ன சண்டை? உங்க அப்பா உன்னை தண்டச்சோறுன்னு சொல்லாம சொல்றாரா? இதோ பாருங்க, உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? நான் மற்றவங்க மாதிரி கிடையாது, என்கிட்ட உங்க மாய்மாலமெல்லாம் செல்லாது. அட ஏன்பா நீ வேற, மாய்மாலம் அது இதுன்னு ஏதேதோ பேசிக்கிட்டு. நான் ஒரு அப்பாவிப்பா, ஏதோ கொஞ்சம் மந்திரம் தெரியும், அவ்வளவுதான். மந்திரமா? அப்படின்னாலே பெரிய ஃப்ராடுன்னு தானே அர்த்தம். ஃப்ராடா? அவசரப்படுறியே, எதையும் அனுபவிச்சு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு சொல்லணும். வேணாம் சாமி, இப்படியெல்லாம் பேசினா நான் உங்க பித்தலாட்டத்தை பெரிய விஷயமா நினைச்சேன் உங்க பேச்சை கேட்டுருவேன்னு நினைச்சிடாதீங்க. அட என்னப்பா நீ, கோர்ட்ல தூக்கு தண்டனை கைதி கிட்ட கூட உன் கடைசி விருப்பம் என்னன்னு கேட்பாங்க. நீ எனக்கு அந்த வாய்ப்பை கூட தர மாட்டேங்கிறியே. பைராகி இப்படி இணக்கமா பேச தமிழழகனும் கொஞ்சம் இறங்கி வரான். சரி, நீங்க யார் சாமி? இந்த ஊர்ல உங்களுக்கு என்ன வேலை? சுத்தி வளைக்காம பளிச்சுன்னு சொல்லுங்க பாப்போம். அப்படி கேளு. உன் காதை இப்படி கொண்டா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்றேன், ஆனால் நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு பீடிகை போட்டு அவன் காதுல ஏதோ சொல்றாரு. தமிழழகன் முகத்திலையும் ஒரு நம்ப முடியாத அதிர்வு. அப்படி அந்த பைராகி என்ன சொல்லியிருப்பாரு? ஏன் அவர் இந்த ஊருக்கு வந்திருக்காரு? என்னெல்லாம் நடக்க போகுது? அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.